உத்தராகண்டில் வெறும் இருபது நொடிகளில் ஒரு கிராமத்தையே வெள்ளம் விழுங்கும் காட்சிகள் இவை. திடீரென ஏற்பட்ட மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளம் தராலி என்ற கிராமத்தையே அங்கு நிர்மூலமாக்கியிருக்கிறது. கடந்த சில நாட்களாக உத்தராகண்டில் பெய்து வரும் கனமழை நேற்று ஏற்பட்ட மேக வெடிப்பால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்தது. இதனால் கீர்கங்கா ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளமும் மண் சரிவும் ஒரு பெரும் இயற்கை பேரழிவை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இமயமலையில் உள்ள கங்கோத்ரி தாம் எனும் முக்கிய ஆன்மீக தலத்துக்கு செல்லும் வழியில் உள்ள முக்கிய நிறுத்தமான தராலியில் வீடுகள், உணவகங்கள், கடைகள் என அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் கிட்டத்தட்ட அந்த கிராமமே இடிபாடுகளால் நிறைந்துள்ளது. இடிபாடுகளிலிருந்து இதுவரை சுமார் நூற்று முப்பது பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் சூழலை ஆய்வு செய்வதற்காக தராலி பகுதிக்கு சென்றிருக்கிறார் உத்தராகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. மீட்பு பணிகள் குறித்து உடனடி தகவல்கள் பிரதமர் மோடிக்கு தெரிவிக்கப்படுவதாகவும் அனைத்து உதவிகளையும் வழங்க மத்திய அரசு உறுதியளித்திருப்பதாகவும் தாமி தெரிவித்துள்ளார். தற்போது இந்திய ராணுவம் அங்கு முழுவீச்சில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறது.
Indian Army column
இந்திய ராணுவ முகாம் ஹர்சிலில் இருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் மண் சரிவு மற்றும் பனிச்சரிவு ஏற்பட்டது. முதலில் மீட்பு பணியில் ஈடுபட்டது ராணுவம்தான். சம்பவம் நடந்த பத்து நிமிடங்களுக்குள் இந்த இடத்தை அடைந்துவிட்டோம். மீட்பு பணிகளை செய்து வருகிறோம். காயமடைந்தவர்களுக்கு ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக வெள்ளப்பெருக்கால் ராணுவ முகாமும் பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு படையினர் சிலர் மாயமாகியுள்ள போதும் மக்களுக்கு உதவி செய்வதிலும் மீட்பு பணிகளிலும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
carry out rescue operations and assist the local populace.
Dharali பகுதியில் ஏற்பட்ட இந்த மேக வெடிப்பில் நான்கு பேர் மரணமடைந்த நிலையில் அறுபதற்கும் மேற்பட்டோர் புதைந்திருக்கவும் பத்திற்கும் மேற்பட்டோர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கவும் வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுகிறது. பத்து முதல் பதினோரு இந்திய ராணுவ வீரர்கள் காணாமல் போனதாகவும் தெரிய வந்துள்ளது. மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் நூற்று ஐம்பது இந்திய ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் மோப்ப நாய்கள், ட்ரோன்கள், அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கான மீட்புப் பணி வாகனங்கள் ஆகியவை வந்திறங்கியுள்ளன. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் சிக்கியிருப்பவர்களை அடையாளம் கண்டு மீட்பதற்காக இந்திய ராணுவத்தின் எம் ஐ செவன்டீன் மற்றும் சினூக் ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் உத்தரகாசி மற்றும் அருகிலுள்ள மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒன்பது மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடிகள் மூடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதிமூன்று உத்தராகண்ட் வெள்ளத்தை நினைவூட்டும் இந்த மேகவெடிப்பு காட்சிகள் தீவிர வானிலை நிகழ்வுகள் குறித்த அச்சத்தையும் காலநிலை மாற்றங்களால் நிகழும் பேரிடர்களை தடுப்பதற்கான அவசரத்தையும் உணர்த்தியுள்ளது என்கிறார்கள் நிபுணர்கள்.